Hi friends, welcome to Kovai Sarees. Friends, இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டாக் போட்ட உடனே ஒரு சேம் சேம் டேவே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆகிற மாதிரியான கலெக்ஷனுங்க. மெயினாக நம்ம ப்ரைஸுமே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஹார்மோனி காட்டனில் ஒவ்வொரு டைமே ஸ்டாக் போடும்போது எங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே கலர்ஸ் எல்லாமே ஈச் ஃபிஃப்டி பீசஸ் வரைக்குமே நாங்கள் ஸ்டாக் போட்டாலுமே ஃபாஸ்ட்டாக சோல்ட் அவுட் ஆகிற கலெக்ஷனுங்க. நேரில் வர கஸ்டமர்ஸ் அவ்வளோ லைக் பண்ணி எடுக்கிற கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ரெகுலர் வேருக்கு ரெகுலர் வேருக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரியான சாரீங்க. இன்னைக்கு ஹார்மோனி காட்டன்ல நியூ டிசைன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் கலரே பாருங்க, ஒரு எலிகண்ட் லுக்காக இருக்கிற மாதிரியான பிளாக் கலர். இந்த டிசைன்ஸ் தாங்க அவ்வளோ அழகா இருந்துச்சு சாரீ பார்க்கறக்கே. நீங்க நேர்ல பார்த்தீங்கனாலும் பிளவுஸ் பாருங்க, ஒரு கான்ட்ராஸ்டான பிங்க், பிங்க்லேயே நல்ல ஒரு பீச் கலர்ல வரக்கூடிய பிங்கிஷான ஒரு கலர் பாருங்க. அழகா இந்த சின்னதா ரிப்பன் பார்டர். நீங்க ரெகுலர் வேறக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபைவ் நைன்ட்டிங்கிற பட்ஜெட்லயே ஒரு கிராண்ட் லுக்கா இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாம். உங்களுக்கு நீங்க ஒரு பியூர் காட்டன் சாரீஸை வேர் பண்ணுனா எவ்வளவு ஒரு ரிச்னஸ் இருக்கோ அதே மாதிரியான ஒரு ரிச்னஸோட பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. ஹார்மோனி காட்டன் மெட்டீரியல் ஸ்டஃப், நீங்க மெயின்டெனன்ஸே இல்லாம நார்மல் வாஷ் பண்ணி வேர் பண்ணிக்கலாங்க. நம்ம லைட்டா சிங்கிளா எடுக்கும் போதாங்க ஒரு லைட் டிரான்ஸ்பரன்சி இருக்கும். அதுவே நம்ம சாரீ வந்து நார்மலா ஃப்ளீட்ஸ் எல்லாம் போட்டு வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிச்ச மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. ஹார்மோனி காட்டன்ல இன்னைக்கு நியூ டிசைன்ஸும் அப்டேட் நியூ டிசைன்ஸும் ஸ்டாக் வந்திருக்குங்க. இதுலயே நம்ம லாஸ்டா கொடுத்த ஸ்டாக்ல அதிகமா லைக் பண்ணி எடுத்துட்டு இருக்கிற சில கலர்ஸ் மட்டும் ரீஸ்டாக் பண்ணிருக்கிறோங்க. அந்த கலர்ஸும் எது எதுன்னு பாத்திரலாங்க. அடுத்த ஒரு கலர், ஒரு அழகான கலர் பாருங்க, மெஹந்தி கிரீன் கலர். அழகா நம்ம மருதாணி வந்து அரைச்சோம்னா ஃப்ரெஷ்ஷா ஒரு கலர் இருக்கும் பாருங்க, அதே கலர் டோன். அதுக்கு வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலர் ஒரு பியூட்டிஃபுல் காஃபி ப்ரௌன் கலர்ல பார்டருங்க. சாரீ வந்து நல்லா சாஃப்டா, சாரீ பார்க்கும்போதே நீங்க எடுத்து உங்களுக்கு ஆன்லைன் நம்ம கஸ்டமர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் இதுலயே நம்ம இன்னொரு சாரீ கூட ஆர்டர் போடலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு கூட இந்த கலெக்ஷன்ல சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஸ்டஃப், அழகான டிசைனுங்க. ரொம்பவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இதுல நமக்கு பிளவுஸ் பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர். சாரியோட லென்த் எல்லாம் நமக்கு நார்மலா கரெக்டா இருக்குங்க. இந்த காஃபி ப்ரௌன்ல பிளைனா நமக்கு பிளவுஸ் வந்துருங்க. இதுல பாருங்க, அழகா நமக்கு சாரியில ஷிபோரி டிசைன் கான்செப்ட்ல ஒரு டிசைன்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்களோட வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நீங்கள் வீடியோவுக்கு லைக் கொடுக்கறத எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடியோவுக்கு இன்னைக்கு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அடுத்தடுத்த நாள் போடும்போது உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் ஏதாவது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எங்களோட வீடியோ வந்து ஃப்ரண்ட்ல வந்து வருங்க. அப்போ நீங்கள் மறுபடியும் எங்களோட கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் ஐ கேச்சிங்காக யூனிக் கலெக்ஷன்ஸ் தாங்க அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் மறந்துடாதீங்க வீடியோவுக்கு லைக் கொடுக்கறக்கு. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவை. அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல் ஐ கேச்சிங் கலருங்க. டார்க் கத்திரிப்பூக்கு அழகான பிங்க் கலர் பிளவுஸ் பாருங்க. இந்த கலரையெல்லாம் மிஸ் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோ அழகான கலர் மேட்சிங். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த ஹார்மோனி காட்டன் பொறுத்த வரைக்கும் நமக்கு சாரியோட ஸ்டஃப், அதுக்கப்புறம் கலர் காம்பினேஷன், அதில் வர்ற டிசைன் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா சாரீ வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு ரெகுலராக சாரீ வேர் பண்ணுறவங்க இல்லாமல் நம்ம அப்பப்போ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு அப்படி தானே சாரீ வேர் பண்ணுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் பேஸில் வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நீட்டாக இருக்குங்க இந்த சாரீ. இது பாருங்க, நல்லா ஒரு டார்க் ராயல் ப்ளூவில் நமக்கு ராமர் ப்ளூ கலர் பிளவுஸுங்க. இது வந்து முந்தி டிசைன், அழகா சாரீல டசில்ஸ், சின்னதா ஒரு ரிப்பன் பார்டர் பாருங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாஃப்டா பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட ஹார்மோனி காட்டன்ஸ் எடுத்த கஸ்டமர்ஸ் எல்லாமே சாரீ சூப்பரா இருக்கு, ப்ரைஸ் வந்து இந்த ரேஞ்சில் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க எங்களுக்கு ஃபீட்பேக் வந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷனுங்க இது. இது பாருங்க, அடுத்தது ராமர் ப்ளூ கலர். இதுக்கு பிளவுஸ் பாருங்க, நல்லா ஒரு கலர் வந்து நவப்பழ கலர்ல வந்து நமக்கு பிளவுஸோட கலருங்க. இது நீங்க பாக்குறது முந்தி டிசைன் பாருங்க, முந்தியோட டிசைன். ஃப்ரெண்ட்ஸ், சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன் டாப்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு ஸ்க்ரீன் டாப்ல இருக்கிற நம்பருக்கு அனுப்புங்க. அடுத்த ஒரு கலர், அடுத்த கலர் பாருங்க, எல்லோ பார்டர். ஒரு பிரைட் லுக்கிங் சாரீ வேணும் அப்படின்னா நீங்க இந்த கலர் சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு அழகான கலருங்க. பிளவுஸ் பாருங்க, இந்த கலருக்கும் இந்த டார்க் பர்பிள்க்கும் நமக்கு எல்லோ கலர் பிளவுஸ்க்கும் நீங்க பிளவுஸ் போடும்போது சாரீ வந்து நீங்க சாரீ கட்டினீங்கன்னா சாரீ விட நீங்க அழகா இருக்கிற மாதிரி ஒரு அவ்வளோ அழகான கலருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கலெக்ஷன்லயே நம்ம லாஸ்டா கொடுத்திருந்த வீடியோல என்னென்ன கலர்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த அப்டேட்ஸும் பார்க்கலாங்க. டைம் போட்டிருந்ததுல பாத்தீங்கன்னா இந்த ஹார்மோனி காட்டன்ல இந்த டிசைன்ஸ் நமக்கு என்கொயரிஸ் வந்தது வந்து ஒரு அளவே இல்லைங்க. அவ்வளோ என்கொயரிஸ்ங்க இந்த கலருக்கு. இப்போ நம்ம கிட்ட இதுல ஒரு ரெண்டு கலர்ஸ் மட்டும் ஸ்டாக் கிடைச்சிதுங்க. இதுல நம்ம ஒரு ஃபைவ் கலர்ஸ் அந்த மாதிரி அப்டேட் கொடுத்துருந்ததுல இன்னைக்கு எங்களுக்கு ஒரு டூ ரெண்டு கலர்ஸ் மட்டும் ஸ்டாக் கிடைச்சிதுங்க. இப்போ அந்த கலர்ல மட்டும் ரீஸ்டாக் கிடைச்ச கலர்ல மட்டும் நம்ம இன்னைக்கு மறுபடியும் வீடியோல அப்டேட் கொடுக்குறோம். நீங்க இந்த கலர் கேட்ட கஸ்டமர்ஸ், இன்னைக்கு புதுசா பாக்குற கஸ்டமர்ஸ் இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. சாரி ஃபுல்லா ஒரு டிஃப்ரெண்டா நமக்கு இந்த ஃப்ளாரல் ஸ்டைல் அழகா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த கலர் கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லோ வித் ஸ்கை ப்ளூ கலர்ல வர்றது ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க. இதுக்கு பிளவுஸ் பாருங்க. இதுக்கு பிளவுஸ் வந்து அந்த லீவ்ஸ் இருக்கிற மாதிரி அழகா நமக்கு இந்த லைன்ஸ் பார்டர், சின்னதா ஒரு ரிப்பன் பார்டர். இதுவும் சேம் நம்ம அந்த ஃபைவ் நைன்ட்டிங்கிற ப்ரைஸ்லயே வந்து அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதுல இந்த கலர் இப்போ நம்மகிட்ட ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குங்க. இதுலயே இன்னொரு கலர் என்ன கலர்னு பார்க்கலாங்க. டார்க் கத்திரிப்பூ கலருக்கு எல்லோ கலர். இதுவுமே இந்த கலர் காம்பினேஷன், இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ்க்கு அவ்வளோ லைக் பண்ணி எடுத்தாங்களுங்க. நிறைய இந்த கலர்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் போட சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம அதில் ரெண்டு கலர் மட்டும் இந்த கலெக்ஷன்ல எங்களுக்கு ரீஸ்டாக் வந்துச்சுங்க. அதில் இப்போ அப்டேட் கொடுத்தாச்சுங்க. அடுத்தடுத்த கலர் ரீஸ்டாக் வரும்போது நம்ம மறுபடியும் வீடியோவில் அப்டேட் பண்ணலாங்க. இந்த ஃப்ளாரல் டிசைன் பாருங்க, ஒரு யூனிக் பேட்டர்ன். முந்தி பார்த்தீங்கன்னா நமக்கு கலம்கரியில எல்லோ கலர்ல கலம்கரியில வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த லீவ்ஸ் டிசைன்ல போட்டதுங்க. இதுல ஒரு இலை பச்சை கிரீன் கலர், இப்போ மல்டிபிள்ஸோட நமக்கு இந்த கலர் அவைலபிள் இருக்குங்க. இதுல பிளவுஸ் ரொம்பவே அழகா நமக்கு ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ்ல கொடுத்துருந்தாங்க. இது சாரியோட ஃபுல் வியூ. இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பாருங்க, நமக்கு இது most most demanding colour and கலெக்ஷனுங்க. இந்த லீவ்ஸ் டிசைன்ல கொடுத்துருந்தது. இது எல்லாமே நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் நைன்டி ரேஞ்சில் அப்டேட் கொடுத்துருக்கிற கலெக்ஷன் நம்ம ஃபைவ் நைன்ட்டிங்கிற ரேட்ல போட்டிருந்தாங்க. இப்போ இது பாருங்க, டார்க் வைன் கலர், ஒரு யூனிக் கலருங்க. அதிகமாக இந்த கலர்ஸ் அப்படிதாங்க க கஸ்டமர்ஸ் அதிகமாக லைக் பண்ணி எடுத்த ஒரு கலருங்க. இந்த டார்க் வைன் கலர் பார்க்கறக்கே அவ்வளோ அழகா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த சின்ன சின்ன இலை டிசைன்ஸ் தாங்க நமக்கு பிளவுஸ். இப்போ இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
அடுத்தது பாருங்க, நம்ம ரங்கோலி டிசைன்ஸ்ல பியூட்டிஃபுல் டிசைன், அழகான கலர் பாரு, அழகான கலருங்க, பிளாக். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு காஸ்ட்லி சாரீ வேர் பண்ணால் கிடைக்கிற மாதிரியான ஒரு லுக் கிடைக்குங்க. இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து நமக்கு அஜ்ரக் டிசைன்ல பிளவுஸ் வருங்க. இது வந்து அஜ்ரக் டிசைன்லயே முந்திங்க. இப்போ பிளாக் கலர் லைக் பண்றவங்களுக்கு இந்த சாரீ நல்ல ஒரு பெஸ்ட் டிசைன்ஸோட அழகா இருக்கு பாருங்க, ஒரு நீட் லுக்கா இருக்குங்க. அடுத்தது நமக்கு dark blue with ink blue colour combination பாருங்க. இது சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. சாரியோட ஃபுல் வியூங்க. இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவ்வளோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சோல்ட் அவுட் ஆச்சுங்க. அதில் ஒரு ரெண்டு கலர்ஸ் மட்டும் ரீஸ்டாக் கிடைச்ச கலரை நம்ம இன்னைக்கு வீடியோ அப்டேட் கொடுத்துருக்குறோங்க. இந்த கலர் பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன் டாப்பில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம முன்னாடி கொடுத்த டிசைன்ஸ் டோட்டலாக உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிக்குதோ அதை நீங்கள் த்ரீ சாரீஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. அதிகமாக நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாமே ரெகுலர் கஸ்டமர்ஸ் தாங்க. புதுசாக வர கஸ்டமர்ஸ்க்கும் நீங்கள் ஒன் ஆர் டூ சாரீஸ்னால் மட்டும்தாங்க ஷிப்பிங் வரும். த்ரீ சாரீஸ் எல்லாம் ஆர்டர் போடும்போது ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. இப்போ இந்த கலெக்ஷனில் நீங்கள் மூணு சாரீ ஆர்டர் போடுற மாதிரி தாங்க இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன் டாப்பில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கலாங்க. Thank you friends.